Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி அடைகிறார்கள். கிரகங்களிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது சூரிய குடும்பத்தில் கேது பகவான். கேதுவை தொடர்ந்து ராகு பகவான், அதை தொடர்ந்து சூரிய பகவான், அப்புறம் மற்றவங்களாம். அப்போ கேது தான் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் கிரகம் என்று அறியப்படுகிறது. அவ்வகையிலே இந்த பதினெட்டாம் தேதி மீனத்திலிருந்து கும்பராசிக்கு வருகிறார் ராகு பகவான். கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கு செல்லுகிறார் கேது பகவான். எல்லாரும் இப்படி போவாங்க கிளாக் வைஸ்ல, இவங்க மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ல வருவாங்க. அவ்வகையிலே எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் புத்திர பிராப்தி ஏற்பட போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்கள் பணமழையில் நனையப் போகிறீர்கள், எந்தெந்த ராசிக்காரர்கள் எல்லாம் குபேர சம்பத்துகள் அடைய போகிறீர்கள், யார் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யார் யாருக்கெல்லாம் ப்ரொமோஷன் வரப்போகுது, யார் யாரெல்லாம் சினிமா எடுக்க போறீங்க, இது போன்ற நிறைய விஷயங்களோட நாம் காத்திருக்கிறோம். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்து விடலாம். கடகராசிக்காரர்கள், கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ராகு எட்டாம் வீட்டிலும் கேது ரெண்டாம் வீட்டிலும் வருகிறார். கத்தி போய் வாள் வந்தது டும் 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 அந்த மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து இப்போதான் அஷ்டம சனி முடிஞ்சு அப்பாடான்னு எந்திரிச்சு உட்காந்தீங்க. அதுக்குள்ள அடுத்த ரவுண்டு என்ன வந்துட்டாங்க, இவர் வந்துட்டாரு. யாரு நம்ம ராகு எட்டாம் வீட்டுக்கு வந்துட்டார், கேது ரெண்டாம் வீட்டுக்கு வந்துட்டார். இது அவ்வளோ பெரிய ப்ராப்ளம்லாம் ஒன்றும் கிடையாது, இருந்தாலும் ப்ராப்ளம். எப்படி சொல்றேன்னா, எட்டாம் வீட்டிலே வரக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு என்ன தருகிறார்? எட்டாம் இடம் என்பது நிலை சொத்து, எட்டாம் இடம் என்பது அசையா சொத்து, எட்டாம் இடம் என்பது மாங்கல்ய பாவம், எட்டாம் இடம் என்பது உங்களுக்கு ஆஹ் இதெல்லாம் எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடத்தை ராகு பகவான் வரும்போது அசையா சொத்துக்களை அள்ளி தருகிறார். குரு பார்வை வேற பற்ற ராகு பகவான் என்பதால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சார் நான் ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் வச்சிருக்கேன் சார், நான் வந்து இது பண்ணலாம்னு நினைக்கிறேன், நான் இடம் வாங்கலாம்னு நினைக்கிறேன் என்று நினைக்கும் பொழுது குரு பகவான் அதை பார்த்து உங்களுக்கு என்ன பண்ணிட்டார்? குரு பகவான் அவருடைய பார்வையால் குரு சண்டால யோகம் உருவாகி உங்களுடைய வாழ்க்கையில மிக உயர்ந்த இடத்திற்கு அவரை உங்களை கூட்டு போயிடுறார். மிக உயர்ந்த இடம், மிக உயர்ந்த சொத்து உங்களுக்கு உருவாக்கி தருகிறார். மிக உயர்ந்த சொத்து, இதெல்லாம் குரு பகவான் தரும் அனுகிரகம். அடுத்ததாக எட்டாம் இடம் என்பது மாங்கல்ய பலம். என்னோட கணவர் வந்து கடகராசி சார், எனக்கு வந்து நான் வந்து கடகராசி சார், என் கணவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கார். நீங்கள் கடகராசியாக இருந்தால், கடகரா கடகராசிக்கார பெண்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் என் கணவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கார், ஐசியூவில் இருக்கார், பழைப்பாரான்னு தெரிலன்னா கவலைப்படாதீங்க. உங்களுடைய எட்டாம் இடமாகப்பட்ட மாங்கல்ய பாவத்தை இவர் பார்த்துறாரு, குரு பகவான் பார்த்துறாரு. அதனால உங்களுக்கு வந்து ப்ராப்ளமே இருக்காது. ஒரே தூக்கா தூக்கி என்ன பண்ணிடுறார், நீங்கள் மாங்கல்ய பலம் ஸ்ட்ராங்காக வர்றதுனால உங்களுடைய கணவர் வந்து எல்லா பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவார், உயிருக்கு ஆபத்தெல்லாம் சரியாகும். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உணவையே விஷமாக்குவார். தயவுசெய்து நீங்கள் வந்து நம்ம ஊர் சாப்பாடு தயிர் சாதம் தா சாம்பார் சாதம் ரச சாதம் சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கலாம். ரெண்டாம் இடத்து கேது என்பது எதை உருவாக்கும் என்றால் உணவையே விஷமாக்குவார். கடகராசிக்காரர்கள் யாராவது தவறி போய் கூட நீங்கள் வந்து ஸ்ப்ரிங் ரோல் சாப்பிட்டீங்கன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு. நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிட்ற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் சீன உணவு சாப்பிட்ற, ஜப்பான் உணவு சாப்பிட்றீங்கன்னா அதுக்கேற்ற விலையை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். மிக மோசமான நேரம். ரெண்டை வந்து வயிற்று கெடுக்கும். ரெண்டாம் இடம் என்பது பேச்சு, ரெண்டாம் இடம் என்பது கண்ணு, ரெண்டாம் இடம் என்பது தொண்டை, ரெண்டாம் இடம் என்பது உணவுப் பொருள். இது எல்லாத்துலேயும் பிரச்சனைகளை தரக்கூடியவர் இந்த கேது பகவான். கேதுவை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அப்போ கேதுக்குரிய அதிதேவதையாகப்பட்ட யார்? நம்ம பிரத்யங்கரா தேவியையும் கேதுக்குரிய அதிதேவதையாகப்பட்ட பிள்ளையாரையும் நீங்கள் வழிபாடு பண்ணணும். பிள்ளையார் வழிபாடு செய்ய செய்ய இந்த பிரச்சனைகள் சரியாகும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் இந்த கே ராகு பகவான் எட்டுக்குடையவர். வண்டி ஓட்டும் போது ஜ வேகமாக ஓட்டும் போது ஜாக்கிரதையாக அம்பாளை நினச்சிக்கணும். நவக்கிரக நாயகி கருமாரி, இந்த கருமாரி அம்மனுடைய இதை வந்து மனசில் வச்சுட்டு நீங்கள் பிரயாணிக்க பிரயாணிக்க உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. ஏன்னா எட்டாம் இடத்து ராகு உங்களை அனுகிரகம் செய்வார். ராகு எட்டிலே இருப்பதால் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலம் ஆப்ரேஷனல் பீரியட்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு சிறு சர்ஜரி ஏதாவது பண்ணுறதா இருந்தால் ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் பண்ணுங்க, அது நல்லது. ஸோ அதனால் கடகராசிக்காரர்களுக்கு உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பொதுவாகவே நண்பர்களே, இந்த rahu ketu peyarchi என்பது நம் உளவியலோடு சம்பந்தப்படுவது. எப்பொழுதுமே ஒன்று சொல்லுகிறேன், சனி பெயர்ச்சி என்பது நம் தொழிலோடு சம்பந்தப்பட்டது. வாழ்க்கையில எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, நான் இப்போ இந்த ஊர்லேயே வேலை செய்யலாமா வேணாமா, இந்த ஊர்லேயே இருந்து பொழைக்கலாமா, இல்லை துபாய் கிபாய் போய் பொழைச்சிக்கலாமா, ஏன்னா எப்பயுமே நம்மகிட்டே ஒரு ஏழரை வந்து ஒம்பளுக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த ஏழரைங்கிற வார்த்தையை நம்ம யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பயன்படுத்துவோம். ஏன்னா சனினாலே நமக்கு பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா தொழில் ரீதியான பிரச்சனைகளை தரக்கூடியவர் சனி பகவான் என்பது நம்ம ஆழமான கருத்து. ஆனால் மற்றபடி பாருங்க, சனி பெரிய சைக்காலஜிக்குள்ளெல்லாம் வரமாட்டார், உறவுகள் வீட்டுக்குள்ளெல்லாம் வரமாட்டார். வேலையை பிடுங்குவார், நேர்மையற்ற தன்மையை உருவாக்குவார், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களை வந்து இது பண்ணுவார், கஷ்டப்படுத்துவார், பொறுமை என்பதை சொல்லித் தருவார். இதெல்லாம் குரு பகவானை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட ஸ்டைல் என்னன்னா ஃபினான்ஷியலி உங்களை ட்ராப் பண்ணுறது. நான் இஎம்ஐ கட்ட முடியல, மந்த்லி சேலரி சேலரி வாங்கினா எனக்கு வந்து இதுக்கே சரியாக இருக்குது, மந்த்லி எக்ஸ்பென்சஸ் சரியாக இருக்குது, என்னால் ரன் பண்ண முடியல போன்ற பிரச்சனைகள்லாம் உருவாக்குவார். ஆனால் இந்த rahu ketu peyarchi மட்டும் எப்பொழுதுமே நண்பர்களே நம் உறவுகளோடு சம்பந்தப்படுவது. இவங்க வந்து எதில் டச் பண்றாங்கன்னா திருமண பந்தம், அப்பா அம்மா, மனைவி, உங்களோட எக்ஸு எக்ஸ் எக்ஸு இவங்களோடலாம் கனெக்ட் பண்றார் ராகு. ஒரு மனிதன் எதெல்லாம் சந்தோஷமா இருக்க வேண்டிய விஷயங்களோ அதுலெல்லாம் கை வச்சிருவார் ராகு கேது. ஏன்னா இது தண்டனை கொடுக்கறதுனா நான் கம்பெனியில் இருக்கும்போது தண்டனை கொடுக்குறேன், என்ன வீட்டுக்குள்ளே வந்து தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்து உங்கள் உறவுகளை வச்சு உங்களை டார்ச்சர் பண்ணுறது தான் இவங்களோட ஸ்டைல். அதனால தான் இந்த ராகு கேதுக்களை பார்த்தா நமக்கு பயம் வர்றது. ராகு நான்காம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ ராசியிலோ வரும்பொழுது போகத்தை உருவாக்குகிறார், கெட்ட பேரை வாங்கி தரார், வீட்டுக்குள்ள டைவர்ஸ் பண்ணி விடுறார் போன்ற விஷயங்கள்லாம் பண்றார். கேது பகவான் உடம்புல உட்காரும் போது கூட்டிட்டு போய் ஐசி வரைக்கும் எடுக்க வச்சிடறார். கேதுன்னா என்னன்னா உடம்ப வந்து படா படுத்துற ஒரு தண்டனை கடவுள்னு பேரு. இது எல்லாமே இந்த கேது படுத்தும் பாடு. அப்போ இந்த ராகு கேதுக்கள் எப்படி நம்ம கணக்கு எடுத்துக்கணும்னா, ஒருத்தர் கொடுத்தால் ஒருத்தர் கெடுப்பார். பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க, ராகுவை போல கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல கெடுப்பாரும் இல்லைன்னா சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் பொதுவாக நான் அப்படி பார்த்த வகையில் அப்படி இல்லைங்க. ஏன்னா மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல ராகு கேதுக்கள் மறைந்திருந்தா அவங்களோட நல்லவங்க யாரும் கிடையாது. மூன்றாம் இடத்திலே பத்தாம் இடத்திலே கேது பகவான் வரும்பொழுது அவங்களோட நல்லது பண்றது யாரும் கிடையாது. ராகுலாம் உபஜயஸ்தானம் பதினொன்றாம் இடத்துல வந்தா அதை விட நல்லது பண்றது யாரும் கிடையாது. அவ்வகையில உங்களுக்கு ராகு பகவான்லாம் ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள்லாம் தரப்போறார். ஸோ ராகு இந்த கும்பத்தில் வரும்பொழுது அது சனியினுடைய வீடு என்பதால் உங்களுக்கு சனியினுடைய மித்திரன் ராகு, அதாவது ஃப்ரெண்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெரிய பாதிப்புகள் இந்த உலக அளவில் ஏற்படுத்தாது. ஆனால் கேதுவோட வீட்டுக்கு வரும்பொழுது கேது வந்து சூரியனுடைய வீடு என்பதால் சந்திர சூரியர்கள் ராகு கேதுக்கள் எப்பொழுதுமே பிரச்சனைக்குரியவர்கள், சண்டை செய்பவர்கள். ஆகையினாலே அந்த கேது பகவான் செவ்வாய் சிம்மத்தில் வரும் பொழுது சூரியன் அரசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்குகிறார், அரசு கோபம் போன்றவற்றெல்லாம் ஏற்படுத்துகிறார், ஹிருதய நோயை உண்டாக்குகிறார், மக்களிடையே மூளை சம்பந்தப்பட்ட வியாதிகளை உருவாக்குகிறார், எலும்பு சம்பந்தப்பட்ட வேலைகள் வியாதிகளை உருவாக்குகிறார், தலைமை பதவியில் ஆபத்துகளை உருவாக்குகிறார். பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆக இந்த ராகு கேதுக்களால் நிறைய கெடுதல்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிறது. ஆகிய ஆகவே உங்கள் கேதுவுக்காக நீங்க பிள்ளையாருக்கும் பிரத்யங்கரா தேவிக்கும் வழிபாடு செய்யணும். ராகுவுக்காக அம்பாளுக்கு வழிபாடு செய்யணும். நவக்கிரக நாயகி என்று பொருள். ஸோ ராகுக்குரிய ஸ்தலமாக நாம் திருநள்ளாறை, திருநாகேஸ்வரத்தை எடுத்துக்கொள்கிறோம். திருநள்ளாறு போகிற வழியில் திருப்பாம்புபுரம் இருக்கும், அதையும் எடுத்துக்கொள்கிறோம். கேதுவுக்கான ஸ்தலமாக நாம் காளஹஸ்தியையும் கீழ்ப்பெரும் பள்ளத்தையும் எடுத்துக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. வார வாரம் மலேசியா வருகிறேன். மலேசியாவில் இருப்பவர்கள் டைரக்ட் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. நேரடியாக என்னை சந்தியுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.